ஒரு ஆணுக்கு ஜுரம் வந்திருக்கு. அவருக்கு ஜுரம் வந்தால் கூட செக்ஸில் ஆர்வம் கம்மியாகலை. அதனால் ஒய்ஃப் கிட்ட கொஞ்சம் சொல்லி கட்டாயப்படுத்தி ஜுரத்துலேயே அவர் செக்ஸை வச்சுக்கிட்டார். அப்போ ஒன்றும் பெருசாக அவனுக்கு கஷ்டம் தோணல. இப்போ ஜுரம் கொஞ்சம் கம்மியாச்சு. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாரு. சாதாரண அவருக்கு காய்ச்சல் ஜலதோஷம் வந்தால் 2-3 நாளே சரியாக போயிடும். இப்போ ஒரு வாரம் ஆனாலும் அவரால் சரியாகலை. ரொம்ப அசதி ஃபீல் பண்ணுறாரு. எப்போ பார்த்தாலும் படுத்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஏன் சார் இந்த மாதிரி இருக்குது? நான் செக்ஸை வச்சதால ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சு எனக்கு, ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது செக்ஸ் நேர பிரச்சனைன்னு சொல்ல, உடம்பு தெம்பாக இருந்தப்ப நீங்கள் எப்படி பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. உடம்பு தெம்பாக இல்லாமல் ஜுரத்தோடு இருக்கிறப்ப பண்ணுறப்ப எல்லாமே கொஞ்சம் தாமதமாகும். இப்போ இதை பற்றி விவரம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.